உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இப்போ புதுச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான பழமையான சிவாலயங்களை தரிசனம் பண்ணிட்டு வரோம். புதுச்சேரிங்கிறது இன்னைக்கு ஒரு நவநாகரிகமான ஒரு நகரமாக இருந்தாலும் அதை சுற்றி முழுக்க முழுக்க சித்தர்களினுடைய ஜீவசமாதிகளும் ரொம்ப பழமையான சிவாலயங்களும் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படிதான் நம்ம சொல்லணும். இங்கே நாம் இப்போ வில்லியனூரில் இருக்கோம். ஏற்கனவே நம்ம வில்லியனூரில் மற்றும் ஒரு கோவிலை தரிசனம் பண்ணணும். அந்த கோயில் சங்கராபரணி நதிக்கு மற்றொரு கரையில் இருக்கக்கூடிய gangai varaga nadeeswarar ஆலயத்தினுடைய வாசல்ல தான் நம்ம இருக்கோம். இந்த ஆலயமுமே ரொம்ப பழமையான ஆலயம். அகஸ்தியரால இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டவர். இங்கேயும் பித்ருக்களுக்கான வழிபாடுகளை செய்வது ரொம்பவே விசேஷம். இந்த கோயிலுக்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இந்த கரையில ஓடக்கூடிய அந்த சங்கராபரணி நதியுமே உங்களுக்கு வடக்கு நோக்கி பாயக்கூடிய ஒரு நதியாக இருக்கிறதுனால காசியில gangai எவ்வளவு புனிதமோ அதே அளவுக்கு புனிதமான நதியாக இந்த நதியும் கருதப்படுது. அதனாலதான் இங்க ஒவ்வொரு சனிக்கிழமையுமே என்ன பண்றாங்க, நதிக்கு சிறப்பு வழிபாடுகள் பண்றாங்க. வாங்க இந்த ஆலயத்தை நம்ம தரிசனம் பண்ணுவோம். இந்த ஆலயத்தினுடைய பல்வேறு சிறப்புகளை குறித்தும் நம்ம மேலும் தெரிஞ்சுக்கலாம்.
நம பார்வதி பதகே அரஹர மகாதேவா. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். எல்லாம் வல்ல காஞ்சிநாத பெருமானாகிய gangaivaraga nadeeswarar பெருமானுடைய திருவருள் துணை கொண்டு இன்றைய தினத்திலே திருக்காஞ்சி க்ஷேத்திரத்தை பற்றி சிந்திக்கின்றோம். புதுச்சேரி மாநிலத்திலே மிகவும் தொன்மையான தலங்களுள் ஒன்று இந்த திருக்காஞ்சி. புதுச்சேரிக்கு வேதபுரி என்பது ஆதிகாலத்தினுடைய பெயர். வேதம் தழைத்த அற்புதமான பூமி. அகத்திய பெருமான் திருப்பாதம் பதிந்த மண் இந்த புதுச்சேரி. புதுச்சேரி ஆதிகாலத்திலே அகத்தீஸ்வரம் என்று இருந்தது. இங்கே அகத்திய பெருமான் ஐந்து இடங்களிலே ஆசிரமம் அமைத்து சிவபூஜை செய்தார். அதிலே ஒன்று திருக்காஞ்சி என்று சொல்லக்கூடிய அற்புதமான க்ஷேத்திரம். அகத்திய பெருமான் இங்கே ஆசிரமம் செய்து அவருடைய திருக்கரத்தினாலே சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்த இடம். அவருடைய கரத்தினாலே பிரதிஷ்டை செய்யப்பட்டவர் இங்கே மூலமூர்த்தி. அவருக்கு gangai varaga nadeeswarar என்று பெயர். இந்த சிவலிங்கம் ஷோடசகலாலிங்கமாக திகழ்கின்றது. சிவலிங்கத்தில் எத்தனையோ வகைகள் இருக்குது. அதில் நம்ம லிங்கத்திற்கு சந்திரகலாலிங்கம், பூர்ணகலாலிங்கம் என்று சொல்வார்கள். சந்திரனுடைய பதினாறு கலைகள் பூர்ணமாக இந்த லிங்கத்திலே அமைந்திருப்பதனால் மேல் பாகம் வந்து பதினாறு பட்டைகளாக இருக்கும். ரவுண்ட் ஷேப்பில் மற்ற லிங்கம் மாதிரி இல்லாமல் பதினாறு பட்டைகளாக இருக்கக்கூடியது. அதுதான் ஷோடச கலாலிங்கம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஒரு மூர்த்தி. இவர் மேற்கு நோக்கி இங்கே அனுகிரகம் செய்கின்றார். மேற்கு நோக்கிய சிவாலயத்தை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ரிஷிகள், தேவர்கள், முனிவர்கள் எல்லாம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இறைவன் மேற்கு நோக்கி இருப்பதாக ஒரு ஐதீகம். அதற்கேற்ப அகத்திய பெருமான் பிரதிஷ்டத்தினாலே இவர் மேற்கு நோக்கிய சிவபெருமானாக இங்கே அனுகிரகம் செய்கின்றார். அகத்தியர் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்த பின்பு பூஜைக்கு நல்ல ஜலம் வேணும், நல்ல அபிஷேகத்திற்கு தூய நீர் வேணும்னு பிரார்த்தனை பண்றார். அவருடைய பிரார்த்தனைக்கு இணங்க செஞ்சி என்று சொல்லக்கூடிய ஊரிலே உற்பத்தியாகி புதுச்சேரியில் கடற்கரையிலே கலக்கக்கூடிய நதி, அது வராக நதி என்ற ஆதிகால பெயர். வராக பெருமானுடைய கொம்புனாலே கீறி ஏற்பட்ட நதி. அந்த வராக நதியினை இந்த திருக்காஞ்சி பக்கமாக திருப்புவதற்கு சிவபெருமான் வராகருக்கு அனுகிரகம் செய்கின்றார். வராக பெருமானுடைய கொம்புனாலே கீறி மேற்கே இருந்து கிழக்கே ஓடுகின்ற அந்த நதியை திருக்காஞ்சி என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்திற்காக வடக்கு முகமாக திருப்புகின்றார். இங்கே உத்திர வாகினியாக, அதாவது வடக்கு முகமாக இந்த திருக்காஞ்சி க்ஷேத்திரத்தில் இந்த நதி பாய்கின்றது. செஞ்சி என்ற ஊரிலே மேற்கு அங்கே உற்பத்தியாகி கிழக்கு நோக்கி வருகின்ற நதி திருக்காஞ்சி என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்திலே வடக்கு பக்கமாக பாய்ந்து மீண்டும் கிழக்கு முகமாக புதுச்சேரி கடற்கரையை சென்று அடைகின்றது. ஆக திருக்காஞ்சி என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்திலே முன்னூறு மீட்டர் தூரம் இந்த நதியாகப்பட்டது வடக்கு பக்கமாக பாய்வதனாலே இதற்கு கங்கையினுடைய சாநித்தியம் நிறைந்த நீராக பாவித்து அந்த ஜலத்தினாலே அபிஷேகம் செய்து பூஜை செய்து வருகிறார். ஆனால் அகத்தியர் இந்த நதிக்கு சங்கராபரணி என்று பெயர் வைக்கின்றார். சங்கரனுக்கு ஆபரணமாக திகழ்பவள் என்ற அர்த்தம். கங்கையினுடைய இன்னொரு பேர் தான் சங்கராபரணி. இந்த சங்கராபரணி என்று பெயர் சூட்டி அந்த ஜல ஜலத்தினாலே அபிஷேகம் செய்து பூஜித்து வருகின்றார். ஒரு முறை ஒரு அந்தணர் தன்னுடைய தகப்பனார் அஸ்தியை காசியிலே கரைப்பதற்காக நடைப்பயணமாக எடுத்து வருகின்றார்கள். அப்போது இந்த கா இந்த திருக்காஞ்சி க்ஷேத்திரத்திலே வரும்பொழுது நித்திய அனுஷ்டானங்கள் செய்வதற்காக தன்னுடைய சீடனத்தில் அந்த அஸ்தி கலசத்தை கொடுத்து விட்டு அவர் அனுஷ்டானங்கள் செய்ய போகின்றார். சீடனுக்கு இந்த உள்ளே என்ன இருப்பது என்பதை திறந்து பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தினால பிரித்து பார்க்கின்றார். வாசனையான மலர்கள் அந்த அஸ்தி கலசத்தில் இருந்தது. அவ பூதான் இதில் இருக்கின்றது என்று அதை மறுபடியும் மூடி வைத்து விடுகின்றார். மீண்டும் இருவரும் நடைப்பயணமாக காசியை சென்று அடைகின்றார்கள். காசியிலே சென்று கங்கையிலே நீராடி அந்த அஸ்தியை கரைப்பதற்காக அந்த கலயத்தை திறக்கும் போது அதனுள்ளே அஸ்தி இருந்தது. சீடன் அதை பார்த்து வியந்து குருவிடம் சொல்கின்றார், நீங்க திருக்காஞ்சி என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்தில் அனுஷ்டானம் செய்யும் போது ஒரு ஆர்வத்தின் காரணமாக இதை நான் பிரித்து பார்த்தேன், உள்ள வாசனையான மலர்கள் இருந்தது, இங்கு அஸ்தியா இருக்கேன்னு ஆச்சரியப்படுறார். அதை பரீட்சை பண்ணி பார்க்கணுன்ட்டு அங்கே கரைக்காம அந்த அஸ்தி கலசத்தோட மீண்டும் திருக்காஞ்சி சென்று வந்து அறிகிறார்கள். இங்கே வந்து இந்த நதிக்கரையிலேருந்து அதை பிரிக்கும் போது அது வாசனையான மலர்களாக குருவுக்கும் காட்சி எடுத்தது. ஆனால் இரண்டோரும் வியக்கும் போது அசரீரியாக சிவபெருமான் சொல்லுகின்றார், காசிக்கு வீசம் இதுவே என்று சொல்லக்கூடிய வார்த்தை அசரீரியாக ஒலித்தது. ஆனால் காசிக்கு சென்றால் என்ன பலன் கிடைக்குமோ அதை காட்டிலும் கூடுதல் பலன் தரக்கூடிய க்ஷேத்திரமாக அன்று முதல் இந்த திருக்காஞ்சி விலகி வருகின்றது. அந்த அஸ்தி பூவாக மாறிய நாள் மாசி மாதம் மக நட்சத்திரம், மாசி மகம் என்று சொல்வார்கள். அந்த மாசி மகம் இங்கே மிக சிறப்பு வாய்ந்த பிரம்மோற்சவ நாள். அன்றைய தினத்திலே இங்கே லட்சக்கணக்கான பக்தர்கள் நம்முடைய ஆலயத்திற்கு வந்து சங்கராபரண நதியிலே நீராடி அவர்களுடைய முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் திதியெல்லாம் செய்து இங்கே இறைவனை வழிபாடு செய்து செய்து செல்கிறார்கள். அப்படி செய்பவர்களுக்கெல்லாம் முன்னோர்கள் எல்லாம் சொர்க்கத்திற்கு சென்று அவர்களை ஆசீர்வதிப்பதாக நம்முடைய திருக்காஞ்சி புராணம் கூறுகின்றது. ஆகையினால் இந்த க்ஷேத்திரம் பிதுர்தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக விளங்குகின்றது. நம்முடைய முன்னோர்கள் சாபத்தை நீக்கக்கூடிய க்ஷேத்திரம். காசிக்கு சென்று பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணம் திதி குழல்களை இங்கு செய்தால் அதை காட்டிலும் கூடுதலான பலனை தரக்கூடிய க்ஷேத்திரமாக அமைகின்றது. இந்த ஆலயம் ஆதி காலத்திலே மிக பழமையாக அகத்தியர் காலத்திலிருந்து இருந்தது. இயற்கையின் சீற்றத்தின் காரணமாக ஒரு இருநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பதாக ஒரு பெரிய ஆற்று வெள்ளத்தினாலே சேதமடைந்து இந்த ஆலயம் வந்து தண்ணீரிலே மூழ்கி இருந்தது. அப்பொழுது இங்கே ஆயிரங்கால் மண்டபம் இருந்ததாகவும், இங்கே ராரா சோழன், குலோத்துங்க சோழன், ராஜேந்திர சோழன் இவர்களெல்லாம் இந்த ஆலயத்திற்கு திருப்பணி செய்ததாகவும் அவர்கள் இந்த ஆலயத்திற்கு மானியம் வழங்குவதாகவும் கல்வெட்டு செய்திகள் இங்கே குறிப்பிடுகின்றது. அப்படிப்பட்ட தொன்மையான ஆலயம். அந்த அழிவுக்கு பின்பு இறைவன் கங்கைவராக நதீஸ்வர பெருமான் மற்றும் இவ்வாலயத்தினுடைய பிரதான விநாயகராக இருக்கக்கூடிய துண்டி விநாயகர், வள்ளி தெய்வயானை உடனாகிய சுப்பிரமணிய சுவாமி, தட்சிணாமூர்த்தி மற்றும் அம்பாளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நந்தி, ஜேஷ்டாதேவி ஆகிய விக்கிரகங்கள் மட்டும் அந்த ஆற்றிலிருந்து பக்தர்களால் மீட்கப்பட்டு சிறிய ஆலயமாக அமைத்து வழிபாடு செய்து வந்தார்கள். அதன் பிறகு இப்போது பெரிய ஆலயமாக பக்தர்களுடைய முயற்சினாலும் புதுச்சேரி அரசனுடைய முயற்சியினாலும் மிக சிறப்பாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவ்வாலயத்தை விரிவாக்கம் செய்து மகா கும்பாபிஷேகம் செய்து மிக சிறப்பாக நித்திய நைமித்திய உற்சவ பூஜைகளெல்லாம் நடைபெற்று வருகின்றது. இவ்வாலயத்திலே காமாட்சி, மீனாட்சி ரெண்டு இரண்டு அம்பிகைகள், காசியிலே அன்னபூரணி, விசாலாட்சி என்ற இரண்டு அம்பிகைகள், காசிக்கு விருத்த காசி என்று சொல்லக்கூடிய காசியை காட்டிலும் முதுமையான ஸ்தலமாக இருக்கக்கூடிய விருத்தாச்சலம், அங்கே பாலாம்பிகை, விருத்தாம்பிகை ரெண்டு அம்பிகை. இது காசிக்கு வீசம் என்பதனாலே இங்கே காமாட்சி, மீனாட்சி என்று இரண்டு அம்பிகைகளோடு எம்பெருமான் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றார். வராகருடைய கொம்பினாலே கீறி இந்த நதி உற்பத்தி ஆனனாலே இந்த க்ஷேத்திரத்தில் லக்ஷ்மி வராக பெருமானுக்கு ஒரு தனி சன்னதி உண்டு. ஆக சைவ வைணவத்தை போற்றும் வகையில் இரண்டு சன்னதிகள் இங்கு அமையப்பட்டிருக்கின்றது. வாராகி அம்பாளுக்கு இங்கே ஒரு தனி சன்னதி, அதுவும் மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த வாராகிக்கு உண்டான வழிபாடுகள்லாம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே போல் ஜேஷ்டாதேவி சோழர் காலத்தில் தெய்வமாக இருந்த அந்த அம்பிகை இங்கே மிக பழமையான ஒரு அந்த அம்பிகை, இங்கே அவர்களுக்கு சிறப்பு சன்னதி உண்டு. அங்கே நித்திய பூஜைகளெல்லாம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அந்த க்ஷேத்திரமாகப்பட்டது நதியில எப்படி ஒரு கும்பாபிஷேகம் வந்து ஒரு ஆலயத்திற்கு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்கின்றோமோ அதுபோல் நதிக்கு பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை செய்யக்கூடிய ஒரு விழா புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய அற்புதமான விழா.
மேஷ ராசியிலே குரு பகவான் பிரவேசிக்கக்கூடிய அந்த காலத்திலே இங்கே சங்கராபரணே புஷ்கரம் ஏற்படுகின்றது. சென்ற ஆண்டு அந்த புஷ்கர விழா பன்னிரெண்டு நாட்கள் மிக சிறப்பாக நடைபெற்று அதில் பல லட்சம் பக்தர்கள், சுமார் பதிமூன்று லட்சம் பக்தர்கள் அந்த புஷ்கர விழாவிலே கலந்து கொண்டு பங்கேற்று அந்த விழாவினுடைய அனுகிரகத்தை பெற்று சென்றார்கள். இவ்வாலயத்தினுடைய சிறப்பு விசேஷங்களாக மாசி மக திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடிப்பூரம் விழா அம்பாளுக்கென்று பத்து நாள் பிரம்மோற்சவம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இவ்வாறாக மிக சிவாலயத்திற்கு உண்டான மற்ற ஏனைய விசேஷங்களான சிவராத்திரி, நவராத்திரி மற்றும் பிரதோஷ வழிபாடு, அமாவாசை, பௌர்ணமி இந்த வழிபாடு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு அமாவாசையும் இங்கே மக்கள் எல்லாம் நிறையா தர்ப்பணம் செய்து முன்னோர்களை வழிபாடு செய்து இறைவனை வழிபடுவார்கள். அந்த அமாவாசையானது மிக சிறப்பு வாய்ந்தது. ஏனால் பிதுர்தோஷ நிவர்த்தி ஸ்தலம் என்பதனாலே அமாவாசை வழிபாடு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அகத்திய பெருமான் பூஜித்தனாலே ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் அகத்திய பெருமான் இவ்விறைவனை பூஜிப்பதாக ஒரு ஐதீகம். ஆனால் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் அகத்தியருக்கும் நம்முடைய கங்கைவராக நதீஸ்வர பெருமானுக்கும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட அற்புதமான க்ஷேத்திரத்திற்கு ஒரு முறை வந்து முன்னோர்களுடைய சாபங்கள் நீக்கப்பெற்று சுபகாரிய தடைகள் நீங்கி இங்கே சோடசகலாலிங்கம் பதினாறு செல்வங்களையும் தரக்கூடிய சிவபெருமான் பூரணமாக இருக்கக்கூடியதுனாலே இவ்வாலயத்தை தரிசனம் செய்தால் பதினாறு செல்வங்களும் பெற்று இறைவனுடைய பரிபூர்ணமான திருவருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.